அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராணி. நான் ராணி வித்யாலய பள்ளியின் தாளாளர். உங்களை அனைவரையும் எங்கள் பள்ளியின் சார்பாக வருக வருக என அழைக்கிறேன். எங்கள் பள்ளி நெற்குன்றம் மேட்டுக்குப்பத்தில் அமைந்துள்ளது. வகுப்புகள் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ளது. பத்தாம் வகுப்பு வரை நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறோம். அது வந்து எந்த நேரத்தில் எங்களுக்கு வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. அது வர்றதுக்கு உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் வேண்டும்.
ஒரு ஸ்கூல் ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி மேம் வந்தது?
ஸ்கூல் ரன் பண்ண நான் ஏற்கனவே வந்து பிஏ முடித்த உடனே two thousand twenty two thousand two thousand B A முடித்தோடனே நான் வேலைக்கு போயிருந்தேன் ஒரு ஸ்கூலில். அப்பா வந்து அரசியலில் இருந்தாங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க நாங்கள். எதுவும் வேண்டாம், வெளியிலலாம் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, மற்ற கம்பெனிஸ்க்கெலாம் விட மாட்டாங்க, ஸ்கூல்னா அப்பா விடுவாங்க அப்படின்றதுக்காக நான் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிருந்தேன். ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட பர்மிஷன் கேட்டு மறுபடியும் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். டூ இயர்ஸ் வந்து வேளாங்கண்ணி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்க பிறந்தவொடனே ஒரு கேப் இருந்தது. ரெண்டாவது பொண்ணு கன்சீவ் ஆனோடனே சரி நாமளே ஏன் ஸ்கூல் வைக்கக்கூடாது, ஏற்கனவே வந்து ஸ்கூல் அனுபவம் இருக்கே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஐடியாவில் தான் ஆரம்பிக்கப்பட்டது இந்த ஸ்கூல்.
இப்போ பள்ளிகள் பொறுத்த வரைக்கும் மாணவர்களை கண்ட்ரோல் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். சத்தம் போட்டே இருப்பாங்க. இப்போ இந்த உங்களோட பள்ளியை பொறுத்த வரைக்கும் எப்படி பராமரிக்கிறீங்க, எப்படி ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரீங்க, எப்படி பாடத்திட்டம்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, சொல்லுங்க.
மாணவர்களை வந்து கண்ட்ரோல் பண்றதுன்றது அவ்வளோ பெரிய விஷயம்தான். இருந்தாலும் நாங்கள் வந்து தலைமை சரியா இருந்தா வந்து எல்லாமே சரியா இருக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. அதனால ஒவ்வொரு கிளாஸ் டீச்சரையும் நான் வந்து விடாம க கண்காணிச்சு அவங்க என்ன பண்றாங்க, இது பண்றாங்க, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க போறாங்கன்னு சொல்லிட்டு, தலைமை ஆசிரியரா இருந்தா கூட ஒரு நாள் கூட நாங்கள் லீவ் எடுக்காம நான் ஸ்கூலுக்கு வந்து எப்படி இருந்தாலும் நான் ஸ்கூலுக்கு வந்துடுவேன். எப்படியாவது இந்த மேட்டுக்குப்பத்துல வந்து ஒரு கம்மியான ஃபீஸ்ல, இதுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அடுத்தபடியாக மற்ற ஸ்கூல் இந்த ஏரியால கம்பேர் பண்ணும்போது ஒரு கம்மியான ஃபீஸ்ல பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிறது தான் என்னுடைய எய்மு. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே நல்லா சம்பாரிச்சு, என் பையன் வந்து யூஎஸ் போயிட்டான், இப்போ அடுத்தது பொண்ணு இருக்கு, அவ்வளோ முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கான். பணம் சம்பாதிக்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. இந்த ஏரியால மக்கள் எல்லாம் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் தான். அதனால நாங்கள் பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாம் வச்சு, சரி பிள்ளைகளை நீங்க இப்படிலாம் நடத்தணும் இப்படிலாம் நடத்தணும் அப்படிங்கிறது எடுத்துட்டு வந்து கிளாஸ் வைஸ் நாங்கள் பார்த்தோம். என்னோட டீச்சர்ஸ் நான் வைக்கிறாலும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்றதுனால பிள்ளைங்களை ஓரளவுக்கு நாங்கள் சமாளிச்சு வருவோம். எங்ககிட்ட நாங்கள் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஆரம்பிச்ச ஸ்கூல் இது. மெட்ரிக் நிறைய அப்ளை பண்ணி இடம் வசதி இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு வந்து அந்த மெட்ரிகுலேஷன் வரல. பேரண்ட்ஸோடைய ஒப்பீனியனும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துன்னு வரணும் மேடம், இந்த கம்மி இதுல வந்து நாங்கள் வந்து வெளியில போய் சேர்க்க முடியல, உங்க ஸ்கூலை விட்டா நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் போற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட படிச்ச பிள்ளைங்களும் நிறைய வந்து இன்ஜினியரிங் நிறைய போயிருக்காங்க பசங்க, ஆர்ட்ஸ் குரூப் நிறைய போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு இப்போதைக்கு. டென்த்துக்கு வர வாழ்த்துக்கள். பேரண்ட்ஸோட இது வேணும் எங்களுக்கு, கோஆப்ரேஷன் வேணும், கவர்மெண்ட்டோட கோஆப்ரேஷன் இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக மெட்ரிகுலேஷன் எடுத்துட்டு வந்துடுவோம்.
பிரைவேட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நிறைய வசதிகள் எதிர்பார்ப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த வசதியெல்லாம் இருக்காது. இப்போ உங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான வசதிலாம் பண்ணி தரீங்க பசங்களுக்கு?
வசதிகள் இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா சார், சிபிஎஸ்சி ஸ்கூலு பில்டிங்கை தான் பாக்குறாங்களே தவிர உள்ள இருக்க கோச்சிங்கை பாக்குறது கிடையாது. இங்க உள்ள பேரண்ட்ஸு கண்டிப்பா தெரியும், ராணி ஸ்கூலுக்கு வந்து அந்த மேடம் வந்து கரெக்டா பார்த்து அந்த பிள்ளைங்களை வந்து நல்லா படிக்க வச்சு அனுப்பிச்சிருவாங்க. இண்டிவிஜுவல் கேர் இருக்கும். அறுபது பிள்ளைங்களை பாக்குறது வேற, ஒரு கிளாஸ்ல இருபது பிள்ளைங்களை போட்டு பாக்குறது வேற. அது இல்லாம தனித்தனியா தனித்தனியா பசங்களை கூப்பிட்டு இந்த கிளாஸ்ல எப்படி இருக்காங்க, அந்த கிளாஸ்ல எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய நீங்க பேரண்ட்ஸை பார்த்து கேட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பசங்க எப்படி ஒரு கோச்சிங் எப்படி இருக்கு, மேடம் எப்படி பாக்குறாங்க. சின்ன விஷயமா தான் நாங்கள் அந்த எல்கேஜி பிள்ளைங்களுக்கு கூட நாங்கள் விட மாட்டோம். அந்த ஏ போடுதா, பி போடுதா, சி போடுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எல்கேஜில இருந்து நல்ல கோச்சிங் முதல்ல எயித்து வரைக்கும் இருந்தது இருக்கும். நடுவில் வந்து இந்த ரெனியூவல் ப்ராப்ளம் கொரோனா பீரியட்னால வந்து அதை நாங்கள் எடுத்துட்டு ஃபிஃப்த் வரைக்கும் தான் இருக்கு. மறுபடியும் அப்ளை பண்ணியிருக்கோம், வந்துடும். ஸோ வந்து பேரண்ட்ஸ்க்கும் ஒன்று தெரிவிக்கிறேன்னா, நீங்கள் வந்து பில்டிங்கை பார்க்காதீங்க, பெரிய ஸ்கூல் பெரிய ஸ்கூல்ட்டு உள்ள கோச்சிங் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க.
இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் கம்மியாக இருக்கும், ப்ரைவேட் ஸ்கூலில் கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாக இருக்கும். இப்போ உங்கள் ஸ்கூல் எப்படி மேடம் கோச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா இருக்கும், ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபீஸ் வாங்கிட்டு கண்டுக்காம விட்டுருவாங்க, எப்படி வேணால் போகிறாங்க. இப்போ இருக்க ஒரு சில ப்ரைவேட் ஸ்கூலில் சொல்கிறேன், அதிகமாக ஃபீஸ் வாங்கிட்டு டொனேஷன்லாம் அதிகமாக வாங்குவாங்க.
இல்லை
வந்தால் போதும், நம்ம காசு வந்தால் போதும், கல்வி தான் நான் அப்புறம் பார்த்துக்கலாம்னு. உங்கள் ஸ்கூல் எப்படி மேடம்?
இல்லை நாங்க வந்து கல்வியை, நாங்கன்றத விட நான் வந்து கல்வியை வந்து வியாபாரமா பார்க்காம நான் படிச்ச கல்வி வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அந்த மாதிரி சொல்லிட்டு டென்த் என்கிட்ட படிச்ச பிள்ளைங்க டென்த்து ஃப்ரீ டியூஷன் எடுக்கிறது, இங்கேயே வந்து நாங்கள் ஃப்ரீயா கோச்சிங் கிளாஸ் போடுறது. ஏன்னா இங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் நிறைய. ஆனா வந்து இப்போ சில இடத்துல நீங்க பார்க்கும்போது வந்து ஸ்கூல்ல எல்லாம் நடத்துறாங்க, எல்லாம் பேரண்ட்ஸ் பார்த்துப்பாங்க. இங்க அப்படி கிடையாது, எல்லாமே நாங்க டீச்சர்ஸ் தான் பார்க்கணும், மேடம் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை தான் இருக்கு. இந்த ஜென்ரேஷன் மாறினா வந்து அடுத்த ஜென்ரேஷன்ல ஓரளவுக்கு வந்து பேரண்ட்ஸ் மாறலாம். ஏன்னா போதிய அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, ஸ்கூலுக்கு அமிச்சா ஒரு பிள்ளை படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பேரண்ட்ஸும் சேர்ந்து டீச்சர்ஸும் சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணா இந்த மேட்டுக்குப்பத்துல வந்து நம்ம ஸ்கூலோட பெஸ்ட் எதுவும் எல்லா இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ எல்லாருக்கும் பாடம் சொல்லி தரீங்க, ஒரு சில பேர் புரிஞ்சுப்பாங்க, ஒரு சில பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அபோவ் பாஸ் பண்றவங்க இருப்பாங்க, பிலோ ஆவரேஜ் பசங்க இருப்பாங்க. இப்போ இந்த ரொம்ப படிக்காத பசங்களுக்கு நீங்க என்ன மாதிரி ட்ரைனிங் தரீங்க?
அதுதான் sir, three three o'clock மேலே ஸ்கூல் முடிஞ்சதுன்னா அவங்களுக்கு வந்து கோச்சிங் கிளாஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம்.
fail fail ஆகிற பசங்க.
Three to four thirty coaching class போட்டிருக்கோம். அதை தவிர நான் வந்து தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து அந்த கிளாஸ்ல போய் பசங்களுக்கு வந்து எது எது பிள்ளைங்க படிக்கிறாங்க படிக்கலன்ட்டு நான் என்ன மெயின் சப்ஜெக்ட் அதை கண்டிப்பாக எடுப்பேன். ஸோ அதை வச்சு பசங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு தனியாக கோச்சிங். இப்போ வந்து சில பிள்ளைங்க என்ன பண்ணும், கிளாஸ்லயே வந்து மிஸ்ஸுங்க எடுக்கிறத வச்சு நல்லா வந்து கிராஸ்பிங் பவர் நல்லா பிடிச்சிப்பாங்க. எல்லாமே ரொம்ப கம்மியான செலவுல எல்லா ஸ்கூல்ல ஒரு அறுநூறுவா எழுநூறுவா கொடுத்து நம்ம டூருக்கு கூட்டு போனாங்கன்னா நம்ம ஸ்கூல்ல வந்து நானூறுரூவாய்க்கு கம் அதிகமா நாங்கள் எப்பவுமே வாங்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரி போட்டு எல்லா பிள்ளைங்களும் வந்து பஸ்ல கூட்டு போய் அதை கூட்டு வர்றதுக்குள்ள வந்து எங்க பாடு வந்து ரொம்ப வந்து பெரிய விஷயமா இருக்கு, எல்லாம் குட்டி பிள்ளைங்க அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி அப்புறம் கிராஜுவேஷன் டே, ஆனுவல் டே இதெல்லாம் வந்து நல்லா நாங்கள் சீரும் சிறப்பமாக செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லா ஃபெஸ்டிவல்ஸையும் சரி, ஜூன்ல இருந்து ஆரம்பிச்சு இதுல வந்து ஏப்ரல் வரைக்கும் வந்து எல்லா ஃபெஸ்டிவல்ஸும் வந்து நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். பொங்கல் ஃபெஸ்டிவல் பேரண்ட்ஸ்க்கு வந்து தனியாக கேம்ஸ் வைக்கிறது, டீச்சர்ஸ்க்கு தனியாக கேம்ஸ் வைக்கிறது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனியாக வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் நிறைய ஒன் இயர் ஃபுல்லாக நாங்கள் பண்ணுறோம்.
இப்போ இந்த சின்ன பசங்களை பொறுத்த வரைக்கும் எல்கேஜி ஜாயின் பண்ணுவாங்க. அம்மா அப்பா கூப்பிட்டு வந்து விடும்போது அழுவாங்க, ரொம்ப இல்லை வீட்டுக்கு போனோம் ஸ்கூல் வேணாம்பாங்க. அந்த மாதிரி இருக்க பசங்களுக்கு நீங்க என்ன மாதிரி ஆக்டிவிட்டி?
எல்கேஜிக்கு வந்து ஒரு மூணு மிஸ்ஸை பார்த்து முதல்ல அந்த பிள்ளைங்களை வந்து எங்களுக்கு ஒரு ஒன் மந்த் ஆகும் பிடிச்சி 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 உட்கார வைக்கிறதுக்கு. எல்கேஜி மிஸ்ஸுக்கு சேரியே நிற்காத அளவுக்கு பிள்ளைங்க வந்து கலாட்டா பண்ணுவாங்க. என் கையெல்லாம் கடிச்செல்லாம் விட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போகிற அளவுக்கு எல்கேஜி பிள்ளைங்க நிறைய எடுத்துகிட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா உட்கார வச்சு அவங்களுக்கு தனியாக என்ன இன்டோர் கேம்ஸ் என்னவோ, ஏன்னா அவுட்டோருக்கு அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க, இன்டோர் கேம்ஸ் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த இன்டோர் கேம்ஸ் எல்லாம் ப பசங்க கிட்ட பழக்கம் காமிச்சு அதுல வந்து நாங்கள் பாட்டு ஒன்று ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டு ரைம்ஸ் சொல்லி கதைகள்லாம் சொல்லி அதுக்கேற்ற மாதிரி வீடியோலாம் போட்டு அது பிள்ளைங்க வந்து கொஞ்ச நாளைக்கு அட்ராக்ஷன் நம்ம மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்கிறன்ற இதுக்கே நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். ஒன் மந்த் டூ மந்த் வரைக்கும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி கொடுத்து அவங்க எல்லாம் ஃபோன் மூலியமா தானே இருக்கிறாங்க வீட்டில் இருக்கும்போது பசங்க. இப்போ வந்து எல்லாம் ஃபோன்ல தானே மூழ்கி இருக்காங்க. அந்த ஃபோனை வச்சு நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி ஒன் மந்த்துக்குள்ள பிள்ளைங்களை எடுத்துட்டு வந்துடுவோம். நம்ம பிரைமரினால வந்து நீட்டை பத்தி இது வரல நான் வந்து எதுவும் சொல்ல வரல. ஆனா என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் நீட்டை பத்தி அப்படின்னா, இப்ப எதுக்கு சார் நீட் அது? அப்ப நீட்டுன்னா வந்து நல்லா வந்து வசதியான பிள்ளைங்க தான் நீட்ல வந்து பாஸ் பண்ணுது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆகாஷ் இன்ஸ்டியூட் எல்லா இன்ஸ்டியூட் நான் சொல்ல விரும்பல. ஸோ அதுல போய் ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து பசங்க வந்து படிச்சு அதுலயும் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக்கி மார்க் மார்க் மார்க்குன்னு மார்க் பின்னாடி ஓடுறத விட, அப்ப நீட் இல்லாதப்போ வந்து பிள்ளைங்க வந்து நல்ல டாக்டர்ஸ் உருவாகலையா இந்தியால? நல்ல டாக்டர்ஸ் உருவாகணும். இப்ப எதுக்கு அதுக்கு ஒரு நீட்டு? அப்படி நீங்க நீட் எடுத்துட்டு வரீங்களா? எயித்துல இருந்து அந்த மாதிரி அந்த சிலபஸ் எடுத்துட்டு வாங்க. எதுக்கு தனியா extra coaching? Eighth ninth tenth eleventh twelfth வரும்போது நீட்ல என்ன கொஸ்டின்ஸ் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சிலபஸ் நீங்க மாத்துங்க. சிலபஸ் வந்து இந்தியா ஃபுல்லா ஒரே மாதிரி சிலபஸ் இருக்கா? கிடையாது இல்ல. மெட்ரிகுலேஷன் சிலபஸ் தனியா இருக்கு, ஸ்டேட் சிலபஸ் தனியா இருக்கு, இன்டர்நேஷனல் சிலபஸ் நிறைய இருக்கு இருக்கு. ஸோ அப்போ இப்படிப்பட்ட நல்ல வசதியானவங்களே டாக்டருக்கு போறாங்களே, அப்போ வந்து ஏழை பிள்ளைங்களாம் டாக்டருக்கு வந்து படிக்க கூடாதா? அப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களாம் டாக்டரா வரக்கூடாதா? அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணி எக்ஸ்ட்ரா கோச்சிங்லாம் போக முடியல. என்ன கேட்டீங்கன்னா நீட் வந்து ஒரு தேவையில்லாத ஒண்ணுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நீட் அவசியம் இல்லாத.
நீட் அவசியம் இல்லாததான் சொல்லுவேன். அது இப்போ வந்து ஒரு ஆசிரியரை பிடிச்சதுன்னா பிள்ளைங்களுக்கு வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே பிடிக்க ஆரம்பிச்சிடும். அங்க வந்து அந்த ஆசிரியர் வந்து அந்த பிள்ளைங்களோட லெவலுக்கு இறங்கி போகணும். இறங்கி போனா பிள்ளைங்களுக்கு வந்து முதல்ல அந்த பாடத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துன்னு வரணும். நம்ம டென்த்துன்னு வரும்போது பாடத்துல சில பிள்ளைங்களுக்கு வந்து சோசியல்ல வந்து இன்ட்ரெஸ்டே இருக்காது. நான்லாம் சோசியல் மிஸ்ஸா இருக்கும்போது இந்த சோசியலை வந்து கதையா சொல்லி சோசியல் வரலாறு நீங்க படிக்கணும், இந்திய வரலாறு நீங்க படிச்சாதான் வந்து இந்த உங்களுடைய வரலாறு நல்லா இருக்கும், நம்ம வந்து முன்னோர்கள்லாம் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சின்ன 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 கதைகள்லாம் சொல்லும்போது பிள்ளைங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரும். அதையும் நம்ம பிள்ளைங்களை பிரிக்கணும், average student below average student சொல்லிட்டு. கண்டிப்பா முப்பத்தஞ்சு மார்க் வந்து வாங்க முடியாத பிள்ளைங்களே இருக்கவே இருக்க மாட்டாங்க. நாங்களாம் த படிக்க வைக்கும்போது என்ன பண்ணுவோம், இந்த ஒன் வேர்டெல்லாம் தனியா பிரிச்சிடுவோம். ரொம்ப வந்து கம்மியாகிற பசங்கெல்லாம் ஒன் வேர்ட் தனியா பிரிச்சு அந்த ஒன் வேர்டுக்கே வந்து பிள்ளைங்களை வந்து பாஸ் பண்ற அளவுக்கு தேர்ட்டி ஃபைவ் மார்க் எடுக்கிறது. அதுக்கப்புறம் ஒன் வேர்டை முடிச்சோடனே நாங்க வந்து இது டூ மார்க் ஆன்சருக்கு வரும். எப்படியும் ஒரு குழந்தை வந்து ஒரு நாற்பது மார்க்காவது எடுக்க வச்சிரும். கண்டிப்பா நான் டென்த்ல இருக்கும்போது ஒரு பிள்ளை வந்து ஒரு நாற்பது மார்க்காவது எடுத்துரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை நாங்க கண்டிப்பா கொடுப்போம். எல்லாம் வந்து வசதி படுத்தவர்கள் என்ன பண்றாங்க, ஃபுல்லா பில்டிங்கை போட்டு ஃபுல்லா வந்து கிளாஸ் ரூம் ஃபுல்லா ஏசியை போட்டு ஃபீஸ் அதுக்கேற்ற மாதிரி வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஏழ்மையான பிள்ளைகளும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இதுல வர பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். வராதவங்களுக்கு நாங்கள் வந்து உள்ளே வந்து நீங்கள் பாருங்க, பேரண்ட்ஸை கேளுங்க, பில்டிங்கை பார்க்காதீங்க, கோச்சிங்கை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நாங்கள் உடனே பார்ப்போம், ஏன் அந்த குழந்தை மார்க் இதுல கம்மியா இருக்கு, ஏன் வந்து சைக்கிள் டெஸ்ட்ல அதிகமா இருக்கு, வந்து இதுல வந்து குவார்டர்லியில கம்மியா இருக்கு, ஏன் அடுத்தது வந்து இதுல கம்மியா இருக்கு, அப்ப அவங்க கவனம் எங்க மாறுது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நாங்க பேரண்ட்ஸை வச்சு பேசும்போது என்ன, ஒண்ணு டிவி காரணமா இருக்கும், இப்போ வந்து ஃபோன் காரணமா இருக்கும். அது ரெண்டும் காரணம். அது ரெண்டும் நீங்க சரி பண்ணி எடுத்துட்டு வந்தா நாங்களும் உங்க சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம் பிள்ளைகளை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தனியா கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில எல்லா பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு எங்க ஸ்கூல்ல வந்து கம்மியான ஃபீஸ்லயே வந்து நாங்க வந்து ஹிந்தி கிளாஸ் இருக்கு, கராத்தே கிளாஸ் இருக்கு, யோகா கிளாஸ் இருக்கு, கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்கு. ஸோ வந்து ஒரு இதுல வந்து ஒரு பெரிய ஸ்கூல்ல எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் இந்த சின்ன ஸ்கூல்லேயே வந்து நிறைவாக வந்து பாடம் நடத்துகிறோம். அனைத்து பெற்றோர்களும், மேட்டுக்குப்பம் பெற்றோர்கள் அனைவரும் வந்து எங்கள் பள்ளிக்கு ஆதரவு கொடுத்து எங்கள் பள்ளியில் வந்து உங்கள் குழந்தைகளை வந்து சேர்க்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். எங்கள் பள்ளியின் contact number nine triple four eight four two eight zero two. எந்த நேரத்திலும் என்னை வந்து நீங்கள் கான்டாக்ட் செய்யலாம். பள்ளி ஆசிரியர் இல்லைன்னா கூட என்னை தலைமை ஆசிரியரை எனி டைம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.